வந்துடுச்சு கடிவாளம், சட்டையை சுழற்றிய டெல்லி, இனி பொய் செய்தி போட்டா வேலை முடிஞ்சுடுச்சாமே. இன்றைக்கு எனக்கும் சமுதாயத்தில் ஒரு செய்திகளையும் பொதுவான கருத்துக்களையும் தகவல்களையும் பரப்புவதற்கு சமூக வலைதளம் என்ற ஒன்று மிகவும் உதவியாக இருந்து வருகிறது. குறிப்பாக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்கள் அதிக அளவில் மக்கள் பயன்படுத்தக்கூடிய சமூக வலைதளங்களாக இருந்து வருகிறது. சமையல் குறிப்புகளில் தொடங்கி சட்டசபையில் நடக்கும் எல்லா விதமான விஷயங்களையும் இந்த சமூக வலைதளங்களில் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. மேலும் இது பலருக்கும் தெரியாத விஷயங்களை கூட மிகவும் எளிதில் புரிய வைக்கக்கூடிய வகையில் வீடியோவாகவும் பார்க்க முடிவதால் படிக்க முடியாதவர்கள் கூட இது போன்ற வலைதளங்களை மிகவும் எளிதாக பயன்படுத்தும் வகையில் இருந்து வருகிறது. உலகில் பல மூலைகளில் நடக்கும் பிரச்சனைகளையும் அவற்றிற்கு தீர்வாக என்ன செய்யலாம் என்பது குறித்த செய்திகளும் மிகவும் விரைவில் மக்களிடையில் சென்றடைகிறது. இந்த அளவிற்கு பல நன்மைகளை சமூக வலைதளங்களும் மீடியாக்களும் கொண்டு இருந்தாலும் கூட சில சமயங்களில் தவறான செய்திகளையும் பரப்பி வருகின்றன. அது மட்டுமல்லாமல் சில குறிப்பிட்ட அரசு சார்ந்த கருத்துக்களும் பதிவிடப்பட்டு பெருமளவு பின்னடைவுகளை இதுபோன்ற சமூக வலைதளங்களால் ஏற்பட்டு வருகிறது. இதனால் பெருமளவு தீமைகளும் பெண்களுக்கு எதிராக அவர்களை தவறாக பயன்படுத்தும் விதத்தில் AI பயன்படுத்தப்பட்டு வருவதையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக தற்பொழுது தகவல் தொழில்நுட்பத்தில் ஒரு சில வரைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் ஒளிபரப்பு செய்யப்படும் சேவை தொடர்பான புதிய வரைவு மசோதாவை தற்பொழுது வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் எக்ஸ் போன்ற சமூக வலைதளங்களில் உள்ள ஊடகங்கள் மூலமாக செய்திகளை பரப்பி வரும் பயனர்களுக்கு சில விதிமுறைகளை தற்போதும் வெளியிட்டுள்ளனர். மேலும் OTT தளம் மற்றும் டிஜிட்டல் வழியாக செய்திகளை வெளியிட்டு வரும் சில ஊடகங்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை தற்பொழுது விரிவுபடுத்தியுள்ளதாக செய்தி வெளியாகி வருகிறது. கடந்த ஆண்டு மத்திய அரசின் கீழ் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் ஒரு சில ஒழுங்குமுறைகளை பின்பற்றுவதற்காக கூறியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இந்த ஆண்டு ஒலிபரப்பு சேவைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சில விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி டிஜிட்டல் செய்தியாளர்கள் சமூக வலைதளங்களில் வெளியிடும் பதிவுகளுக்கு முன்கூட்டியே அரசாங்கத்திடம் முன்பதிவு செய்திருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து டிஜிட்டல் செய்தி ஒளிபரப்பாளர் அல்லது செய்தி மற்றும் நடப்பு விவகார ஊடகத்தின் வெளியீட்டாளர் என்று புதிய வகையிலான ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் சில குறிப்பிட்ட OTT வலைத்தளங்கள் ஒழுங்குபடுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு புதிய கட்டமைப்புகள் வெளியானதை தொடர்ந்து பல பொய்யான செய்திகளையும் தவறான கருத்துக்களையும் வெளிப்படுத்தி வரும் பல மீடியாக்கள் மற்றும் செய்தி வெளியிடும் சேனல்கள் கட்டுப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த நெறிமுறைகளை அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்றும், இவற்றை கடைபிடிக்காமல் ஏதேனும் செயல்களில் ஈடுபட்டால் தகவல் தொழில்நுட்ப விதி 2021 விதி 9ஆம் 9I Mumbai மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளதாகவும், ஏதேனும் தடைகள் இருப்பின் நீதிமன்ற உத்தரவுகள் முன் உதாரணமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதில் பல தரப்பினரை சேர்ந்தவர்களை இணைத்த பட்டியலை அரசுக்கு வழங்க வேண்டும் என்றும், கடைபிடிக்காதவர்களுக்கு ரூபாய் 5 லட்சம் முதல் கட்டமாகவும், அடுத்தபடியாக 3 ஆண்டுகளில் ஏதேனும் தவறுகள் நடந்தால் ரூபாய் 2.5 கோடியும் அபராதமாக விதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதுகுறித்த செய்தி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி பல பொய்யான செய்திகளை பரப்பி வரும் ஊடகங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உள்ளது.